ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற விக்சித் பாரத் விக்சித் ராஜஸ்தான் என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி வீடியோ கான்பரன்சிங் முறையில் பங்கேற்றார். இதில் அவர் பதினேழாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி பேசியதாவது: காங்கிரசுக்கு ஒரே ஒரு திட்டம் மட்டுமே உள்ளது. அது மோடி எதிர்ப்பு மட்டுமே. மோடிக்கு எதிராக கருத்துக்களை பரப்புவதன் மூலம் அது சமூகத்தை பிளவுபடுத்துகிறது. ஒரு கட்சி வாரிசு குடும்ப அரசியலின் அபாயத்தில் சிக்கும் போது இதுதான் நடக்கும். இன்று எல்லோரும் காங்கிரசை விட்டு வெளியேறுகிறார்கள். அக்கட்சியில் ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே காணப்படுகிறது. நேர்மறையான கொள்கைகளை வகுக்கும் தொலைநோக்கு பார்வை இல்லாதது காங்கிரசுக்கு ஒரு பெரிய பிரச்னையாக உள்ளது. அக்கட்சியிடம் எதிர்கால கணிப்போ அதற்கான செயல் திட்டமோ எதுவுமே இல்லை. இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் ஏழைகள் ஆகிய நான்கு பிரிவினர் மீது அரசு தீவிர கவனம் செலுத்துகிறது. எங்களை பொறுத்தவரை இவர்களே பெரிய ஜாதியினர். விக்சித் பாரத் ஒவ்வொரு குடும்பத்தின் வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கான பிரச்சாரம். இது வறுமையை ஒழிப்பதற்கான பிரச்சாரம். இது இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான பிரச்சாரம். இது நாட்டில் நவீன வசதிகளை உருவாக்குவதற்கான பிரச்சாரம். இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார்.